என்னம்மா பண்ணுற? நான் தான் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேனே, மறுபடியும் நீ என்ன பண்ணிகிட்ருக்க?
ஆமாம்மா, நீ மேலே இருக்க தோல் தான் நீ க்ளீன் பண்ணிட்டு வந்த. இந்த இறால வந்துட்டு ஒரு நரம்பு ஒன்று இருக்குது பார்த்தியா? தெரியுதா என்னன்னு தெரியல, தெரியுதா என்னன்ட்டுன்னு தெரியல. இதை இப்போ நான் கட் பண்ணுறேன். இந்த நரம்பை வந்துட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணி நான் எடுக்கிறேன் நான். Hi, welcome back to Raj with Lakshmi official. இப்போ வந்துட்டு இறா வாங்கிட்டு வந்திருக்காரு. நம்ம வந்துட்டு கிரேவி எப்படி செய்யலான்ட்டுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எறா கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம ஆஃப் கேஜி தான் வந்துட்டு எறா இருக்குது. ஸோ ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் வந்துட்டு ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கலாம். எப்படி செய்யலான்ட்டுன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இது கூடவே போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நான் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு எறா போட்டுக்கலாம். எறாலே வந்துட்டு தண்ணி விடும்.
இப்போ பாருங்கள், இறால வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை, தண்ணி ஆனால் எந்த அளவுக்கு விட்டுருக்கு பாருங்கள். இறா வந்துட்டு ரொம்ப நேரமாக வந்துட்டு வேகக்கூடாது, ஏன்னா வந்துட்டு ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ வந்துட்டு இறா வந்துட்டு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு நம்ம கடிக்கும் போது அந்த ஜூஸியோடு வந்தால் தான் இறா வந்துட்டு கரெக்டான பதத்தில் வந்துட்டு வந்துருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு இது தேவையான கொஞ்சம் திட்டமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் கிரேவியாக தான் நான் வைக்கிறேன், ரொம்பலாம் தண்ணி விட வேண்டாம். சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஏன்னா ரொம்ப நேரமெல்லாம் வந்து நம்ம 10 நிமிஷம் அந்த மாதிரிலாம் நம்ம விடவே கூடாது. இதுவே வந்து ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுக்கு இங்கே பாருங்க நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்க எறா. ஒரு 7 நிமிஷம் கரெக்டாக நம்ம விட்டுட்டோம்னா எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்னோட ஸ்டைலில் எறா கிரேவி வந்து சிம்பிளாக ஈஸியாக எந்த அளவுக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து எறா கிரேவி வச்சுருக்கேன். மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற டெய்லி வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.